السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரம் நாம் இந்த சூறாவை ஓதுவோம். அதே போன்று இந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான பிரச்சினைகளும் நீங்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று இந்த லுஹாவுடைய நேரம் நாம் இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சூறாவை லுஹாவுடைய நேரம் ஓதுவோம். ஏனென்றால் இந்த சூறாவிற்கு ஒரு சிறப்பு கூறப்பட்டிருக்கின்றது. யார் பகலினுடைய ஆரம்பத்தில், அதாவது லுஹாவுடைய அந்த நேரம் சூரத்துல் யாசீனை ஓதுகிறார்களோ, அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று கஷ்டங்களின் பொழுது நாம் இந்த சூரா யாசீனை ஓதினால் அல்லாஹ் அந்த கஷ்டங்களை நீக்குகின்றான். கவலைகள் துக்கங்களின் போது இந்த சூரா யாசீனை ஓதினால் அல்லாஹ் அந்த கவலைகள் துக்கங்களை நீக்குகின்றான். அதே போன்று நாம் இந்த சூரத்துல் யாசீனை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இதில் வரக்கூடிய ஒரு வசனம் இருக்கின்றது, மிக முக்கியமான ஒரு வசனம். وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய இந்த சூரா யாசீனுடைய வசனம் இருக்கின்றதே, இது மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு வசனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய ஒரு வசனம். இந்த வசனத்தை நாம் கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலைகளில் ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய உதவி நிச்சயம் நம்மை வந்தடையும்.